ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் ரோஸ் பூத்துருக்கு. ஆல்ரெடி ஒன்று பறிச்சாச்சு, ஒன்று பறிக்காமல் இருக்குது. அதுதான் பெருக்க போகிறோம். அந்த வீடியோவில் தான் உங்களுக்கு காமிக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாருங்க எவ்வளோ அழகாக பூத்துருக்குன்னு. இது வேஸ்ட்டு இந்த ரோஸு, பூக்கும்னா இந்த ரோஸு இதுதான் அழகாக இருக்குது. துளசி செடி வச்சுருக்கோம். இந்த ரோஸ் உங்களுக்கு, இந்த கலர் உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் பிடிக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இதை பெருக்கலாம். பெரிச்சாச்சி ரோஸு எவ்வளோ அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். எனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த கலர் உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டன் அமுக்குங்க. மாறன் தமிழ் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.